ஒரே நேர்கோட்டில் அமைந்த 8 சிவன் கோவில்கள் என்னென்ன, அதுல பஞ்சபூதங்களுக்கு உரிய கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். திருச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவானைக்காவல்ல அமைந்திருக்கிற ஜம்புகேஸ்வரர் ஆலயம், இது நீருக்கு உரியது. முன் ஜென்மத்தில் சிலந்தியாக பிறந்த கோச்செங்கட் சோழனுடைய சிவபக்தி அவன் மாமன்னன் ஆனதுக்கு அப்புறமும் தொடர அவனுடைய ஆட்சியில் கட்டுவிக்கப்பட்ட முதல் பெருங்கோவில் இது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அமைந்திருக்கிற நடராஜர் கோவில், இது ஆகாயத்திற்குரியது. சமய குரவர்களான அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர்னு நால்வரும் சேர்ந்து தேவாரம் பாடியது இங்கதான். மூன்றாவது இறைவன் ஜோதி பிழம்பாக காட்சியளிக்கிற திருவண்ணாமலை, இது அக்னிக்கு உரியது. நாலாவது பிருத்விலிங்கம் அருள் புரியும் காஞ்சிபுரம் ஏகம்பரேஸ்வரர் திருக்கோவிலும் வான்மீகிநாதர் அருள் புரியும் திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலும், இது நிலத்துக்கு உரியது. ஐந்தாவது ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள காளஹஸ்தி, இது வாயுவிற்கு உரியது. 6 ராமேஸ்வரத்தில் அமைந்திருக்கிற ராமநாத சுவாமி திருக்கோவில். 7 தெலுங்கானா மாநிலம் கரீம்நகர் மாவட்டத்தில் கோதாவரி நதிக்கரையில் அமைந்திருக்கிற காளேஸ்வரம் முக்தீஸ்வரா திருக்கோவில். 8 உத்தரகாண்ட் மாநிலம் மந்தாகினி நதிக்கரையில் அமைந்திருக்கிற கேதார்நாத் பனிலிங்கம் கோவில். இது மாதிரி பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள திருவருள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.